THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. பத்மஸ்ரீ விருது, 6 தேசிய விருது, 4 பிலிம்ஃபேர் விருது, 7 தமிழ்நாடு மாநில திரைப்பட விருதுகள், ஒரு நந்தி விருது மற்றும் ஏராளமான திரைப்பட விருதுகளை பெற்றுள்ள பாரதி ராஜா இயக்க இருந்த முதல் படத்தில் ஜெயலலிதா ஹீரோயினாக நடிக்க கமிட்டான நிலையில் பின்னர் அதிலிருந்து வெளியேறியுள்ளார். பாரதி ராஜா 16 வயது நிலை படத்தை இயக்குவதற்கு முன்னர் கதாசிரியர் செல்வராஜின் கதையில் சொந்த வீடு என்ற படத்தை தான் முதல் படமாக முதலில் திட்டமிட்டிருந்தாராம். முத்துராமன் கதாநாயகனாக நடிக்க ஜெயலலிதா கதாநாயகியாக நடிக்க இருந்தார். இந்த படத்திற்காக ஜெயலலிதாவிடம் கதையை சொல்லி 28 நாட்கள் கால்ஷீட்டும் வாங்கிவிட்டார் பாரதி ராஜா. ஆனால் படப்பிடிப்பு கிளம்பும் சமயத்தில் ஜெயலலிதாவிடம் பிரபல இயக்குனர் ஒருவர், அவனுக்கு கிளாப் கூட அடிக்க தெரியாது, சின்ன பையன் அவன், சரியா படம் எடுக்க தெரியுமான்னு கூட தெரியல என்று வாயில் வந்ததை பேசியுள்ளார். இதையடுத்து தன்னுடைய முடிவை மாற்றிக்கொண்ட ஜெயலலிதாவால் சொந்த வீடு படம் டேக் ஆஃப் ஆகாமல் போனது. அதற்கு பின் தான் 16 வயது நிலை படத்தை எடுத்து தமிழ் சினிமாவில் இயக்குனர் இமயமாக தனக்கான இடத்தை பிடித்தார் பாரதி ராஜா. பின்னாளில் ஜெயலலிதா நடிக்கவிருந்த சொந்த வீடு திரைப்படம்தான் AVM தயாரிப்பில் ரேவதி நடிப்பில் புதுமை பெண்ணாக மலர்ந்தது. அந்த படம் ரேவதிக்கு மிகப்பெரிய திருப்பு முனையை ஏற்படுத்தி கொடுத்தது. பாரதி ராஜாவின் இயக்கத்தில் நடிக்க மறுத்த ஜெயலலிதாவிற்கு பாரதி ராஜா இயக்கத்தில் மிக பிடித்த படம் முதல் மரியாதை. முதல் மரியாதை படத்தை 15 முறை பார்த்ததாக ஜெயலலிதா ஒரு பேட்டியில் கூறியிருக்கிறார். திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.